தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு அம்மா அவர் அம்மா அவர்கள் வந்ததுக்கு பிறகு, ஜெயலலிதா வந்ததுக்கு பிறகு என்னை அப்படி வச்சிருந்தாங்க, நான் தான் அம்மாவுக்கு அப்படி இருந்தேன், எல்லா விதத்திலையும் நான் தான் வந்து தகுதியானவன், ரெண்டு முறை எனக்கு தகுதி வாய்ப்புகள் வந்தும் நான் கட்சியின் நலனுக்காக விட்டு கொடுத்தேன்னு சொன்னார். நண்பர்கள், அது அத்தனையுமே பொய். தொண்ணூத்தி ஆறில் ஒரு சாதாரண ஒரு எளிய மனிதர்கிட்ட செங்கோட்டையன் தோத்து போறார். தொண்ணூத்தி ஆறில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை அந்த எளிய சட்டமன்ற உறுப்பினர் செய்த பணிகளை கூட தொகுதியில் செங்கோட்டையன் செல்ல செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கும் மக்களுடைய பேச்சாக இருந்து கொண்டிருக்கிறது. குறுக்கு வழியில எப்படியோ ஜெயிச்சுட்டு போய் ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு தொடர்ந்து இந்த மக்களை ஏமாற்றுகிற வேலையை தான் செங்கோட்டையன் செய்யறாரு. மக்களை மட்டுமில்ல, அதிமுகவையும் செங்கோட்டையன் ஏமாற்றிக் கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஏன் செங்கோட்டையன் தேர்தலில் நிக்கல அப்படிங்கறத அழகா செங்கோட்டையன் மறைச்சிட்டாரு. சரி, ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயிச்சாரு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மீண்டும் அமைச்சரவையில் செங்கோட்டையனுக்கு மந்திரி பதவி கொடுக்கப்படுது. மூணு மந்திரியா மாறுறார். வருவாய்த்துறையிலிருந்து அக்ரி மினிஸ்டர், அக்ரி மினிஸ்டர்ல இருந்து சாதாரண ஒரு இந்த துறைக்கு, தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்படுறாரு. பிறகு அந்த பதவியும் புடுங்கப்படுது. பிறகு அவர் தோட்டத்தை விட்டே வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லி ஜெயலலிதா கட்டுப்பாடு போட்டு தோட்டத்துக்குள்ளேயே கேட்டை பூட்டிட்டு உட்கார்ந்து இருந்த அந்த காலத்துல எல்லாம் செங்கோட்டையை அழகா மறைச்சிட்டாரு.